Hello viewers, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு செம்மண் பூமியான ஒரு விவசாய நிலத்தை தாங்க. இந்த இடம் கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குது, இந்த இடத்தோட ஃபெசிலிட்டி என்ன, எல்லாத்தையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிக்கங்க, அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். திண்டுக்கல்லேருந்து மதுரை செல்லக்கூடிய நான்கு வழிச்சாலையில் கொடை ரோடு டோல்கேட் ஜஸ்ட் ஒரு ஃபோர் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நரியூத்துன்ற ஊர்கிட்ட தாங்க நமக்கு இந்த விவசாய நிலமானது அமைஞ்சிருக்கு. நமக்கு இந்த விவசாய நிலமானது ரோடு பேஸ்லேயும் ஊரடி தோட்டமாகவும் நமக்கு கிடைச்சிருக்குங்க. இது வந்து ஒரு பக்காவான செம்மண் பூமி நிலமாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நம்ம விவசாய நிலத்தை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா முந்திரி, அவரை மற்றும் தென்னை இது பூராமே விவசாயம் பார்த்துட்ருக்காங்கங்க. நம்மளுக்கு இதிலிருந்தே தெரியணும், நம்மளுக்கு வந்து இது வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவாகவும் நமக்கு இது அமையுது. இந்த இது விவசாய நிலம். நமக்கு இந்த விவசாய நிலமானது ரோடு பேஸ்லேருந்து ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபீட் அடியில் தான் நமக்கு பாதையும் நம்மளுக்கு கிடைக்கிது. நம்மளுக்கு ரோட்லேருந்து இறங்கினவுடனே நம்ம தோட்டத்துக்குள்ளே இறங்கிக்கலாம். நமக்கு இது ஊரடி தோட்டமாக இருக்கனால ஊரடி தோட்டத்தில் வந்து கொஞ்சம் லோ பட்ஜெட்டில் கிடைக்கிறது ரொம்ப ரேரு. நமக்கு இந்த இந்த நிலமானது கொஞ்சம் லோ பட்ஜெட்லேயும் கிடச்சிருக்கு. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கும் நம்மளுக்கு ஆகும். இல்லை ஒரு அக்ரி ஓரியன்டாவோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கோ இந்த நிலமானது நம்மளுக்கு சூட்டபுளாக இருக்கும். அக்ரி ஓரியன்டாக வாங்குற மாதிரி இருந்தீங்கன்னா இதுக்கு இந்த இடத்துக்கு வந்து கிணறு கிடையாது, போர் கிடையாது, சர்வீஸ் கிடையாது. நம்ம வந்து எல்லாத்தையும் நம்ம நம்மளே ரெடி பண்ணிக்கணும். ரெடி பண்ணி இந்த இடத்துல நம்மளுக்கு விவசாயம் பார்த்துக்கலாம். இந்த செம்மண் பூமிக்கு நம்ம தென்னை மரமோ இல்லை தேக்கோ இல்லை மா மா கொய்யா இல்லை முக்கனிகள் இந்த மாதிரி வாழை இந்த மாதிரி ஏதாவது ஒன்று போட்டால் கூட நம்ம நல்ல மகசூல் பார்க்கக்கூடிய விவசாய நிலமாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா மொத்தம் பன்னெண்டு ஏக்கர். இதற்காக அவங்க சொல்லக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது. எந்த அளவுக்கு குறைச்சி பேச முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தரோம். கீழே தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், நாங்களே விசிட் பண்ணிக்கிறோம். நீங்கள் வந்து பாருங்கள், இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நேரடியாக ஓனர்கிட்டே நம்ம போய் பேசிக்கலாம். எந்த அளவுக்கு விலையை குறைச்சி வாங்க முடியுமோ அந்த அளவுக்கு விலையை குறைச்சி நாங்கள் வாங்கி தரோம். நாங்கள் தயாராக இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கோ ஒரு அக்ரி ஓரியன்டுக்கோ நிலம் வாங்கக்கூடியவங்க இருந்தாங்கன்னா கூட அவங்களுக்காக அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், ரெஃபர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை subscribe பண்ணிக்கங்க, அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயே ரெஃபர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real estate. Okay friends, thank you.